பிரான்சில் மருத்துவ விடுப்பில் இருக்கும் ஊழியர்கள் சில முக்கியமான சட்ட விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விடுப்பு முடிந்து மீண்டும் பணிக்கு திரும்புவதற்கு முன்பு ஊழியர்கள் தங்களது எவ்வளவு காலம் பணியில் இல்லை என்பதனை கணக்கில் கொண்டு சில மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்ள வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தொழில்சார் நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள், மகப்பேறு விடுப்பில் இருந்தவர்கள் மற்றும் பணியிட விபத்து காரணமாக முப்பது நாட்களுக்கு மேல் வராதவர்கள் கட்டாய மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். மேலும் எந்த காரணமாக இருந்தாலும் அறுபது நாட்களுக்கு மேல் பணிக்கு வராதவர்களும் வேலைக்கு திரும்புவதற்கு முன் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது கட்டாயமாகும். இந்த மருத்துவ பரிசோதனைக்கான ஏற்பாடுகளை தொழில் வழங்கும் நிறுவனங்களே செய்ய வேண்டும். தகுதியுள்ள ஊழியர்கள் இந்த பரிசோதனையில் கலந்து கொள்வது கட்டாயம். தவறினால் ஊழியர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வாய்ப்புள்ளது. ஊழியர் மீண்டும் பணி செய்ய உடல் ரீதியாக தகுதியுள்ளவரா என்பதனை உறுதிப்படுத்துவதே இந்த சந்திப்பின் முக்கிய நோக்கமாகும். அதேபோல முப்பது நாட்களுக்கு மேல் தொடர்ச்சியாக விடுப்பில் இருக்கும் ஊழியர்களுடன் தொடர்பு சந்திப்புகளை தொழில் வழங்கும் நிறுவனங்கள் நடத்தலாம். இது கட்டாயமில்லை என்றாலும் ஊழியர்களுக்கும் நிறுவனத்திற்கும் இடையிலான உறவை தக்க வைக்க இது உதவுகிறது. இந்த சந்திப்பின் மூலம் ஊழியரின் பணிச்சூழலில் மாற்றங்கள் தேவையா என்பது குறித்து விவாதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.